அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் TNPSCக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நான் இந்த சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர் மற்றும் நம்மளுடைய வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட 2000க்கு மேலே சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வந்திருக்கீங்க. தென் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், நம்ம டெலிகிராம் சேனல், இதிலெல்லாம் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்துக்குரிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே 6ஆம் வகுப்பு செய்யுள் ஃபுல்லாக நம்ம தரவாயிடுவோம். 6ஆம் வகுப்பு செய்யுள், அதாவது இயல் 1, இயல் 2, இயல் 3. ஆக்சுவலாக நல்லா கவனிச்சுக்கோங்க. கார்த்திகேயன் அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து கமெண்டில் போட்டிருந்தார், சார் உங்கள்கிட்ட ஒரு முழுமை இல்லை, நீங்கள் வந்து சயின்ஸ் ஒரு நாளைக்கு போடுறீங்க, சோசியல் ஒரு நாளைக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் போட்டிருந்தாப்புல. ஆக்சுவலாக நான் என்ன போட்டோம்னா, நான் படிக்கக்கூடிய மெத்தடில் போட்டிருந்தேன். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட்னா அடுத்த நாளைக்கு அதே சப்ஜெக்ட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட் ஆஃப் வியூவில் போட்டிருந்தேன். பட் அது வந்து என்னுடைய கான்செப்ட் ஆஃப் வியூ, இது வந்து தப்பு தான், என்னுடைய தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ அந்த நண்பர் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நான் யோசிச்சு பார்த்ததில் அவர் என்ன சொன்னாப்புலன்னா, நீங்கள் ஒன்று தமிழ் போட்டிங்கன்னா தமிழை போடுங்க, இல்லை சயின்ஸு சோசியல் அப்படின்னாப்புல. சரி, என்ன சப்ஜெக்ட் போடலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னால் நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாருமே சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்யூனிட்டியில் ஒரு போஸ்ட் பண்ணிருந்தேன். அதுக்கு வந்து நமக்கு அதிகபட்ச ஓட்டு வந்து தமிழ் சப்ஜெக்ட் தான் கிடச்சிருக்கு. சார் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து தமிழுக்கான வீடியோஸ் எல்லாமே போட்டு முடிங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஓட்டு 68% தமிழுக்கு தான் கிடச்சிருக்கு. சயின்ஸு சோசியலுக்குலாம் 15-17% தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டை பொறுத்து அதனுடைய அடிப்படையில் நான் தமிழுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது நம்முடைய புது பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் 6ஆம் வகுப்பு தமிழ் செய்யுள் பகுதி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். கன்ஃபார்மாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பகுதி செய்யுளை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். வரி பை வரியாக நான் என்ன செஞ்சுருக்கேன், எடுத்து இது பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? இன்பத்தமிழ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இன்பத்தமிழை பற்றி இருக்கக்கூடிய பாடல் வரி, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பாக நம்ம போவோம் பாருங்கள். இன்பத்தமிழ், இந்த இன்பத்தமிழோட ஆசிரியர் பாரதிதாசன். இந்த இன்பத்தமிழில் இருக்கக்கூடிய பாடல் வரி அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இன்பத்தமிழோட ஆசிரியர் பாரதிதாசன். அந்த இன்பத்தமிழில் வரக்கூடிய பாடல் வரி நான் 2 வரியும் நான் கொடுத்துருக்கிறேன். பாரதிதாசன் வந்து இந்த இன்பத்தமிழில் தமிழுக்கு ஒரு சில பெயர்கள் வழங்கி வரார். அது என்ன பெயர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நிலவு, மனம், அமுதம். நிலவு, மனம், அமுதம். இன்பத்தமிழ் பகுதியில் பாரதிதாசன் தமிழுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் நிலவு, மனம், அமுதம். இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்றபடி அந்த கருத்துப்படி நான் ஒரு சின்ன பொறுத்துக மாதிரி போட்டிருக்கேன்.
விளைச்சலுக்கு நமக்கு நீர் தேவைப்படுது, விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல், உயர்வுக்கு வான், கவிதைக்கு வாள். ஒவ்வொன்றும் ஒரு உவமை மாதிரி பாரதிதாசன் வந்து எடுத்து கூறுறார். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல், உயர்வுக்கு வான், கவிதைக்கு வாள். ஒரு சில நேரங்களில் இதை பொறுத்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால அதை பார்த்து வச்சுக்கோங்க. இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடலை எழுதினது பாரதிதாசன். இயற்பெயர் சுப்புரத்தினம். அவருடைய சிறப்பு பெயர்கள் புரட்சி கவி, பாவேந்தர். பாரதிதாசனோட கவிதையில என்ன கருத்துக்களை வந்து அவர் வெளிப்படுத்துறார், என்ன கருத்துக்கள், என்ன கவிதைகள்லாம் அவர் எழுதுறார் அப்படின்னு, எதை பேஸ் பண்ணி எழுதுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இது போன்ற கருத்துக்களை அவர் வெளிப்படுத்துகிறார், அவருடைய கவிதைகளை வெளிப்படுத்துகிறார். அவ்வளோதாங்க இன்பத்தமிழ் பகுதியில். இப்போ ஷார்ட்டாக நான் சொல்கிறேனே, இன்பத்தமிழில் நம்ம என்னென்ன படிக்கிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தமிழ் அந்த பாடலில் ஒரு 2 வரி கொடுத்துருக்காங்க. தமிழுக்கும் அமுதென்ற பெயர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்ட்டு. இந்த இன்பத்தமிழை எழுதினது பாரதிதாசன். பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் சிறப்பு பெயர் புரட்சி கவி பாவேந்தர். பாரதிதாசனோட கவிதைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இது போல கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துகிறார். பாரதிதாசன் இந்த இன்பத்தமிழ்ல தமிழுக்கு என்னென்ன பெயர்கள்லாம் வழங்கியிருக்கிறார் அப்படின்னா, நிலவு, மனம், அமுதம். பாடலின் கருத்துப்படி விளைவுக்கு நீராகவும், அறிவுக்கு தோளாகவும், இளமைக்கு பாலாகவும், புலவர்க்கு வேலாகவும், உயர்வுக்கு வானாகவும், கவிதைக்கு வாளாகவும். இது வந்து தமிழை வந்து அவர் சிறப்பித்து கூறார் இந்த பாடல் வரியில. இன்பத் தமிழில் இருக்கக்கூடிய செய்திகள் அவ்வளவுதான். இந்த செய்யுளுக்கு பின்னால புக்கில் ஒரு சின்ன பாடல் வரி கொடுத்திருந்தாங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இதை எழுதினது காசி ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு கவிஞர். அடுத்த பகுதி, இரண்டாம் இருக்கக்கூடிய பகுதி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் கும்மி. தமிழ் கும்மியில் இருக்கக்கூடிய பாடல் வரியை நம்ம பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம். இந்த பாடலை பாடினவர் பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் மாணிக்கம், சிறப்பு பெயர் பாவலரேறு. இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதின நூல்கள் அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இவர் எழுதின இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். அவருடைய இதழ்கள் அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இந்த பெருஞ்சித்திரனார் வந்து தனித்தமிழ் மற்றும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். தனித்தமிழ், தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். இந்த பாடல், அதாவது இந்த கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இந்த பாடல் வந்து அவருடைய கனிச்சாறு அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த கனிச்சாறு வந்து 8 தொகுதிகளாக உள்ளன. இந்த கனிச்சாறு வந்து எத்தனை தொகுதிகள் இருக்கு? 8 தொகுதிகளாக இருக்கு. தமிழ் கும்மியை பற்றி அவ்வளவுதான். தமிழ் கும்மியை எழுதுனது கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி பெருஞ்சித்திரனார் தான் இதோடைய ஆசிரியர். அவருடைய இயற்பெயர் அப்படின்னா மாணிக்கம் நம்ம சொல்லலாம். அவரை சிறப்பு பெயர் வந்து பாவலரேறு அப்படின்னு சொல்றாங்க. அவர் எழுதின நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். அவருடைய இதழ் அப்படின்னு பார்த்தோம்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தனித்தமிழ் மற்றும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் ஆவார். இந்த பாடல், இந்த கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இந்த பாடல் வந்து அவருடைய கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. கனிச்சாறு இந்த நூலில் வந்து மொத்தம் எத்தனை தொகுதி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 8 தொகுதிகள் இருக்கு. அடுத்து பார்க்கலாமா? அதாவது சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அப்படின்னு பாடல் வரி ஆரம்பமாகுது. இதோடைய அடுத்த பேரால மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், இப்படி போற்றுதும் போற்றுதும் அப்படின்னு சொல்லி முடிஞ்சு வந்துச்சு அப்படின்னா இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் இளங்கோவடிகள். இந்த பாடல்ல என்ன கருத்து சொல்ல வராரு இளங்கோவடிகள், என்ன கருத்து சொல்ல வர்றாருன்னா, சோழ மன்னன் வந்து ஆத்தி மலர் மாலையை அணிந்திருக்கார். சோழ மன்னன் ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் அப்படின்னு சொல்றாப்புல. கதிரவன் வந்து இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. கதிரவன் வந்து இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர். இவருடைய காலம் 2ஆம் நூற்றாண்டு. இந்த சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெருங்காப்பியில ஒன்றாகும். இந்த சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. தமிழில் முதல் காப்பியம் அப்படின்னா அது சிலப்பதிகாரத்தை தான் சாரும். இந்த சிலப்பதிகாரத்துக்கு வேற என்னென்ன பெயர்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்லாம் சொல்றாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சது. சிலப்பதிகாரம் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். இந்த சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சோழ மன்னன் வந்து ஆத்தி மலர் மாலையை அணிந்திருக்கார் அப்படின்னு அந்த செய்தி நம்ம தெரியுது. ஆத்தி மலர் மாலை.
கதிரவன் வந்து இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. கதிரவன் வந்து இமயமலையை வந்து வலப்புறமாக சுற்றி வருகிறது. இந்த இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சார்ந்தவர். இவருடைய காலம் 2ஆம் நூற்றாண்டு. இந்த சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாகும். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சிலப்பதிகாரத்தை நம்ம சொல்றோம். தமிழன் முதல் காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதி காணி நிலம் அப்படிங்கிற ஒரு பகுதி பார்க்க போறோம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் அங்கு, இப்படி ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல் வரியை பாடினவர் பாரதியார். 20ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற கவிஞர் அப்படின்னா பாரதியாரை சொல்லலாம். இவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இவருக்கு பாரதி அப்படிங்கிற பட்டம் யார் வந்து இவருக்கு பெருமைப்படுத்தினா அந்த பட்டத்தை கொடுத்து அப்படின்னா எட்டயபுரம் மன்னர். இவர் வேற என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கார் அப்படின்னா கண்ணன் பாட்டு, கோயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இந்த பாடல் காணி நிலம் வேண்டும் அப்படிங்கிற பாடல் எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்திருக்காங்க. காணி நிலம் இந்த பாடலை பத்தி நம்ம பார்க்கலாம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், பாரதியார் உடைய ஆசிரியர். 20ஆம் நூற்றாண்டோட ஒரு இணையற்ற கவிஞர் இவர். இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதி அப்படின்னு பட்டம் வந்து எட்டயபுரம் மன்னரால் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டார். இவர் எழுதின நூல்கள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பாரதியார் கவிதைகள், இந்த பாடல் வந்து எதுல வந்திருக்கு அப்படின்னா பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற நூல்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கலாம் அறிவியல் ஆத்திச்சூடி. அதாவது உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது 6ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தரவாயிரும். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக நிதானமாக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். பார்க்கலாம். நம்ம இதுக்கு மேலே ஆத்திச்சூடி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், புதிய ஆத்திச்சூடி கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு நம்ம புதுசாக ஒன்று பார்க்க போகிறோம். ஆத்திச்சூடி அப்படின்னு என்ன அப்படின்னா அகர வரிசையில அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஆனா ஆவணா அப்படின்னு அகர வரிசையில சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம் தான் ஆத்திச்சூடின்னு சொல்றோம். ஔவை ஒரு ஆத்திச்சூடி எழுதியிருக்கிறாங்க, புதிய ஆத்திச்சூடி பாரதியார் எழுதியிருக்காப்புல. இப்போ அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லையை சார்ந்த சு முத்து அப்படிங்கிறவங்க இதோடைய ஆசிரியர். அறிவியல் சிந்தனைக்கோள் ஆய்வில் மூழ்கு அப்படிங்கிற ஒரு சில வரிகளை மட்டும் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த சு முத்துவை பார்த்து அப்துல் கலாம் ஐயா ஒன்று சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் சு முத்து. அப்துல் கலாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் இவரை பாராட்டுறாங்க. இவர் எங்கெல்லாம் வேலை பார்த்துக்காருன்னு கேட்டீங்கன்னா, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், இந்த இடத்துலலாம் இவங்க பணிபுரிஞ்சிருக்கிறாரு. இந்த சு முத்து அப்படிங்கிறவங்க 80க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். எத்தனை நூல்கள் வெளியிட்டுள்ளார்? 80க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார்.
அறிவியல் ஆத்திச்சூடியில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் அவ்வளவுதான், வேற முக்கியமான கருத்துக்கள் இல்லை. தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் என்று சு முத்துவை சொன்னவர் யார் அப்படின்னா அப்துல் கலாம் சொல்லியிருக்காங்க. இது தெரிஞ்சுக்கணும். இந்த சு முத்து எத்தனை நூல்கள் எழுதியிருக்காரு? எத்தனை நூல்கள் எழுதியிருக்காருன்னா 80க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. இந்த இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அறிவியலால் ஆள்வோம் அடுத்த பகுதி நம்ம பார்க்கலாம். ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். இது வந்து ஆசிரியர் இவங்க தான் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. ஒரு பலர் நிறைய பேர் சேர்ந்து இந்த பாடலை எழுதியிருக்கிறாங்க. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி திருப்பெருக்கம் சாத்திரம் கற்போம். இந்த பாடல் வரிக்கு உரியவர் பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், இது போல போம் போம் அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த பாடல் வரியை வந்து பாரதியார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ மூதுரையை பத்தி பார்க்கலாம். ஆக்சுவலா மன்னனும் மாசர கற்றோடும் சீர்தூக்கின் இப்படி ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல் வரி மூதுரையில இடம்பெறுது. மூதுரையோட ஆசிரியர் ஔவையார். இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரை அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்த மூதுரையில எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 31 பாடல்கள் இருக்கு. மூதுரையில எத்தனை பாடல்கள் இருக்கு? 31 பாடல்கள் இருக்கு. அவ்வளவுதான் மூதுரையில் இருக்கக்கூடிய செய்தி. மன்னனும் மாசர கற்றோரும் சீர்தூக்கின் இந்த பாடல் வரிக்கு உரியவர் ஔவையார். ஔவையார் வேற என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி. மூதுரை அப்படின்னு சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 31 பாடல்கள் இதுல இருக்குது. துன்பம் வெல்லும் கல்வி. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த பாடலுடைய பாடினவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை. இவருடைய சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் கவிஞர். துன்பம் வெல்லும் கல்வி பார்க்கலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை. சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர் அப்படின்னு வர சொல்றாங்க. துன்பம் வெல்லும் கல்வியில அவ்வளவுதான், வேற ஒன்றும் முக்கியமான செய்திகள் எதுவும் இல்லை. அடுத்து ஆசார கோவை பார்க்கலாம். ஆசார கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு. அதாவது ஆசார கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இந்த ஆசார கோவையில 8 கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. 8 கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், எல்லோரையும் சமமாக பேணுதல், அறிவுடையவராய் இருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் ஆகிய அந்த 8 கருத்துக்களும் இந்த நன்றியறிதல் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பாடல் வரியில பெருவாயின் முள்ளியார் வந்து கருத்துக்களை எடுத்துரைக்கிறார். ஆசாரக்கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். அவருடைய ஊர் வந்து கயத்தூர். ஆசாரக்கோவை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவையோட பொருள் வந்து என்ன அர்த்தம்? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. இது எந்த வகையை, நூல் வகையை சார்ந்தது அப்படின்னா 18 கீழ்கணக்கு வகையை சார்ந்தது. இந்த ஆசாரக்கோவையில மொத்தம் 100 வெண்பாக்கள் உள்ளன. ஆசாரக்கோவையில 100 வெண்பாக்கள் உள்ளன. அடுத்து பார்க்கலாமா? கண்மணியே கண்ணுறங்கு, அதாவது நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து. இந்த பாடல் வந்து யார் பாடினாங்க அப்படின்னு தெரியல. இது ஒரு வாய்மொழி இலக்கியம், அதாவது தாலாட்டு பாடல் கூட நம்ம சொல்லலாம். இதுல 3 சொல்றாங்க, முத்தேன், முக்கனி, முத்தமிழ். முத்தேன் வந்து கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கனி அப்படின்னா மா, பலா, வாழை. முத்தமிழ் வந்து நமக்கு தெரியும், இயல், இசை, நாடகம். இப்போ இந்த கண்மணியே கண்ணுறங்கு இந்த நூல்களை பத்தி ஒரு சில கருத்துக்களை பார்க்கலாம். வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று தாலாட்டு பாடல். வாய்மொழி இலக்கியங்களை ஒன்று தாலாட்டு பாடல். தாள் அப்படின்னா நாக்கு அப்படின்னு அர்த்தமா பொருள். தாள் அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் வந்து நாக்கு. தாளாட்டு எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. தாள் பிளஸ் ஆட்டு அப்படின்னு பிரிக்கிறாங்க. நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு என்று பெயர் பெற்றது. நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு அப்படின்னு நம்ம பெயர் வச்சிருக்கிறோம். அடுத்து பார்க்கலாம். நானிலம் படைத்தவன். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெரு வெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி. இந்த நானிலம் படைத்தவன் இந்த நூலோட ஆசிரியர் முடியரசன். முடியரசனை பத்தி ஒரு சில தகவல்களை நம்ம பார்க்கலாம். அவருடைய இயற்பெயர் துரைராசு. முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. அவர் எழுதின நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு யாரை சொல்றாங்க? முடியரசனை சொல்றாங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி என்பதுக்கு சிறப்புக்குரியவர் முடியரசன். இந்த பாடல், அதாவது கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெரு வழியை, இந்த பாடல் வந்து எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுத்திருக்கிறாங்க. முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. அவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கார் அப்படின்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படிங்கிற நூல்களை எழுதியிருக்காரு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்ட்டு இவரை நம்ம சொல்றோம். இந்த பாடல் வந்து கல்லெடுத்து முள்ளெடுத்து இந்த பாடல் வந்து புதியதோரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுத்திருக்கிறாங்க. அடுத்து வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம். வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம். இந்த பாடலுக்கு உரியவர் பாரதியார். இப்ப அடுத்து கடலோடு விளையாடு அப்படிங்கிற ஒரு நாட்டுப்புற பாடல் வந்து நம்ம பார்க்க போறோம். விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா. இந்த பாடலை தொகுத்து வழங்கினவர் சக்திவேல். ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடல் வந்து ஒரு கடலுக்கு போன மீனவரை பற்றி சொல்லக்கூடிய பாடலாக அமைகிறது. நெய்தல் திணை அப்படின்னா அந்த நெய்தல் திணையை பற்றி நமக்கு தெரியும். நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், அங்கே இருக்கக்கூடிய மக்களை பரதவர் பரத்தியர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்க பார்க்கக்கூடிய தொழில் வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். நெய்தல் திணையோட பூ வந்து தாளம்பூ. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெய்தல் திணையோட பூ வந்து தாளம்பூ. இப்போ இந்த கடலோடு விளையாடு இந்த பாடலோட நூல்வெளியை பற்றி நம்ம பார்க்கலாம். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்றோம். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம். அதாவது நம்ம இதை கூட வாய்மொழி தான் சொல்றோம். இதை நம்மளுடைய தாலாட்டு பாடல் நம்ம மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதையும் வாய்மொழி இலக்கியங்கள்ல ஒன்று அப்படின்னு தான் சொல்றாங்க. இது ஒரு நாட்டுப்புற பாடல் தான். அதனால காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்றோம். இந்த பாடல் விடிவெளி நம்மிலக்க இலசா இந்த பாடல் வந்து சக்திவேல் வந்து தொகுத்திருக்கிறார். எதுல இருந்து அப்படின்னா நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படி நூல்ல இடம்பெற்றிருக்கு. அவர் தொகுத்த இந்த பாடல் நாட்டுப்புற இயல் ஆய்வு. இப்ப இந்த நாட்டுப்புற இயல் ஆய்வு இந்த நூலை எழுதினது யாருன்னு கேட்டீங்கன்னா சக்திவேலு. இப்ப இந்த பாடல்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சில கம்பாரிசனை நான் உங்களுக்கு ஒரு பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்கிறேன், நீங்க பாருங்க. விடிவெள்ளி விளக்கு, கடல், பள்ளிக்கூடம். அதாவது இந்த பாடல் வருது விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுவாக வந்துட்டு இருக்கு. நான் ஜஸ்ட் அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். விடிவெள்ளி, விளக்கு, கடல், பள்ளிக்கூடம், அலை, தோழன், மேகம், குடை, மணல், பஞ்சு மெத்தை, இடி, கூத்து, புயல், ஊஞ்சல், பனி, போர்வை, கதிர், கூரை, கட்டுமரம், வீடு, மின்னல், அரிச்சுவடி, மீன், நம் பொருள், முழுநிலா, கண்ணாடி, நீச்சல், யோகம், தலைவன், வானம்.
ஜஸ்ட் ஒரு பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துருக்கேன், நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரம் பொறுத்துக்களை கேட்டாலும் நம்மளுக்கு பயன்பெறும். அடுத்து பார்க்கலாம், பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படின்ட்டு ஒரு செயல் பகுதி. இதோட ஆசிரியர் வந்து தாரா பாரதி. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இது போல இது இது அப்படின்னு முடிஞ்சுச்சுன்னா அதோடைய இது வந்து பாரதம் அன்றைய நாற்றாங்கால், இதோடைய ஆசிரியர் தாரா பாரதி. இப்போ இதுல அவங்க சொன்ன கருத்துக்களை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த பாடல்ல தாரா பாரதி என்ன கருத்துக்களை சொல்ல வரா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நமது நாடு அணிந்திருக்கக்கூடிய ஆடை திருக்குறளா செயல்படுது. காவேரி கரை வரை எதிரொலிப்பது காளிதாசருடைய பாடல்கள். நம்ம நாடு அணிந்திருக்கக்கூடிய ஆடை திருக்குறள். காவேரி கரை வர எதிரொலிக்கிறது காளிதாசருடைய பாடல்கள். கங்கையாற்று அலைகள் வந்து இசையமைப்பது யாருக்கு, யாரோட வரிக்கு இசையமைக்கிறது அப்படின்னா கம்பரின் வரிக்கு. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடை திருக்குறள். காவேரி கரை வரை எதிரொலிப்பது காளிதாசர் பாடல்கள். கங்கையாற்றின் அலைகள் இசையமைப்பது கம்பரின் வரி. ஆக்சுவலா குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகிறது. அதாவது குமரிமுனையோட கன்னி, குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீர்லேருந்து வரக்கூடிய மலர் வந்து என்னது மாலையாக தொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றார் தாராபாரதி. இந்த பாடல் எடுத்துரைக்கிறார். கலைக்கூடமாக காட்சி தருவது கல்லில் செதுக்கிய சிற்பம். கலைக்கூடமாக காட்சி தருவது கல்லில் செதுக்கிய சிற்பம். நூல்வெளியை பத்தி பார்க்கலாம். தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியோட அடைமொழி வந்து கவிஞாயிறு. கவிஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் ராதாகிருஷ்ணன் இல்லைன்னா தாராபாரதி. எழுதின நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். இப்பாடல் தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் வந்து தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற நூல்ல இடம்பெற்றிருக்கு. அதாவது பாடல் வரியை பார்த்துக்கோங்க. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இந்த பாடல் வந்து தாராபாரதி கவிதைகள் அப்படிங்கிற நூல்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பராபர கண்ணி அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியை பார்க்க போறோம். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர், செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. இந்த பாடல் வரியோட ஆசிரியர் தாயுமானவர். இப்போ தாயுமானவரை பத்தி ஒரு சில தகவல்களை நம்ம பார்க்கலாம். தாயுமானவர் அவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக வேலை பார்த்துட்டு வந்தாப்ல.
இந்த பாடல் தாயுமானவர் பாடல்கள் அப்படின்னு நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள் அப்படிங்கிற நூலில் தான் நம்ம சொல்கிறோம். பாடல் வந்து எந்த தலைப்பு கீழே வருது அப்படின்னா பராபர கன்னி அப்படிங்கிற தலைப்பு கீழே வருது. கன்னி அப்படின்னா இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. கன்னி அப்படின்னா இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை அப்படின்னு நம்ம சொல்றோம். தாயுமானவர் அவர் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று சொல்லப்படுவது தாயுமானவருடைய பாடல்கள். நீங்கள் நல்லவர், வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. அதாவது கலீல் கிப்ரான், நீங்கள் நல்லவர் அப்படிங்கிற ஒரு செயல் பகுதி, வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது கலீல் கிப்ரான். நூல்வெளி, ஆசிரியர் கலீல் கிப்ரான், ஊர் வந்து லெபனான் நாட்டை சேர்ந்தவர். அந்த கலீல் கிப்ரான் வந்து பன்முகைத்தன்மை கொண்டவர். என்னென்ன திறமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியராக இருக்காரு. நமக்கு பாடலாக வந்து அந்த பாடப்பகுதியை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா புவியரசு. இது எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னா தீர்க்கதரசி அப்படின்னு நூலில் எந்த பாடல் இடம் பெற்றிருக்கு. அதாவது நீங்கள் நல்லவர், வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது, கலீல் கிப்ரான் அப்படிங்கிறவங்க அந்த பாடல் எழுதியிருக்கிறாங்க. இதை நமக்கு தமிழ் மொழியில மொழிபெயர்த்து தீர்க்கதரசி அப்படின்னு நூலில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. அதை மொழிபெயர்த்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புவியரசு அப்படிங்கிறவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. ஆசிய ஜோதி, நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே, கவிமணி தேசிக விநாயகனார் தான் இந்த பாடலோட ஆசிரியர். இப்ப கவிமணி தேசிய விநாயகனாரை பத்தி நம்ம ஒரு சில கருத்துக்கள் பார்க்க போறோம். அதாவது காலம், இவருடைய காலம் 20ஆம் நூற்றாண்டு. இவர் 36 ஆண்டுகள் பள்ளியில ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்கிறாரு. இவருக்கு என்ன சிறப்பு பட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா கவிமணி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பட்டம். தேசிய விநாயகனார் தான் இவருடைய பேரு. இவருக்கு சிறப்பு பட்டம் கவிமணி. இந்த பாடல் வந்து ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்ட் என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா, அதாவது லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற நூலை எழுதினது Edwin Arnold. Light of Asia அப்படிங்கிற நூலை எழுதினவர் வந்து எட்வின் அர்னால்டு. அதை தழுவிதான் இந்த ஆசிய ஜோதி அப்படி வந்து கவிமணி வந்து என்ன செஞ்சிருக்கார், தமிழை மொழிபெயர்த்து எழுதியிருக்காரு. ஆசிய ஜோதி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புத்தருடைய வரலாற்றை சொல்லக்கூடிய நூல். புத்தரின் வரலாற்றை கூறக்கூடிய நூல் ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். இது போல இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ண இருக்கிறோம். 2021 நடக்கக்கூடிய குரூப் 2, 2A, group 4க்கு நம்ம இப்பவுமே நம்ம தயாராக ஆரம்பிச்சாச்சு. இன்னையிலிருந்து நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கிறோம்.
6ஆம் வகுப்பு செய்யுள். இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 25-27 நிமிஷம் வருது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. இந்த அரை மணி நேரத்தில் 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய செய்யுள் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தரவா முடிஞ்சிடும். நீங்கள் 1 or twice, ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எளிமையாக உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட ஸ்பெஷாலிட்டியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமப்புற இளைஞர்களுக்கு பயன்பெறும் வகையில் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நம்ம வழங்கி வந்துட்டு இருக்கிறோம். இதுக்கான PDF நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்குறேன். இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு செய்யுள் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும், அதாவது என்ன சொல்லலாம், அறிஞர் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? அது எல்லாமே உங்களுக்கு நான் கம்ப்ளீட்டாக இந்த பிடிஎஃப்ல லாஸ்ட் வர மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்து நீங்கள் பாருங்கள், 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த செய்யுள் பாடல் பகுதி ஃபுல்லாகவே இயல் 1, இயல் 2, இயல் 3. ஏன்னா ஜஸ்ட் இந்த வரிகளை நீங்கள் வாட்சி விட்டுக்கோங்க. வாட்சி விட்டோம் அப்படின்னா ஒருவேளை ஊடையிலேருந்து ஒரு லைன் கேட்டாலும் நம்மளுக்கு அது எந்த தலைப்புலேருந்து வந்திருக்கு, அதோட ஆசிரியர் யார் அப்படின்னு தெரியறதுக்காக நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். அதனால் நீங்கள் ஜஸ்ட் கோத்ரூ பண்ணிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த சொல்லும் பொருளும் எல்லாமே ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சொல்லும் பொருள் வந்து நம்மளுக்கு ஒரு சில நேரத்தில் சூஸ் the பெஸ்ட்லையும் கேட்குறாங்க, பொறுத்து வழியும் கேட்குறாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாருக்கும் பயன்பெறும் வகையில் இந்த வீடியோ எவ்வளோ தூரம் உங்களால் ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Telegram channel maths Karthik Telegram channel இருக்குது. நம்மளுடைய வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்குறது நீங்கள் டெலிகிராம் சேனலில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து தமிழ் உரைநடை 6ஆம் வகுப்பு உரைநடையை வந்து நான் ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி நான் போடுறேன். கொஞ்சம் பொறுத்துருங்க, எனக்கு நாளைக்கு நான் போடுறேன், நாளை கழிச்சு போடுறேன்னாலும் சொல்ல முடியாது. நான் எவ்வளோக்கெவ்வளோ சீக்கிரமாக போடுறேனோ அவ்வளோக்கெவ்வளோ நான் வீடியோ ரெடி பண்ண ரெடி பண்ண நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். Thank you so much. Thank you.